அதான் மதுரையைச் சேர்ந்த அஹ், திரு கதிரேசன் என்பவர் மதுரை கிளை உயர்நீதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்துள்ளார். அதன் விசாரணை இன்று வந்தது. அதற்கு முன்னதாகவே வழக்கு தாக்கல் செய்த மறுநாள் செவ்வாய்க்கிழமை அஹ், இந்த மாதிரி தவெக கட்சியுடைய நிர்வாகி ஒருத்தர் தன்னைத்தானே எஸ் வினோத் என்றும் அவர் வந்து பூதக்குடியுடைய தவெக கட்சியின் கிளை செயலாளர் அப்படின்னு அறிமுகப்படுத்தி கொண்டு அத்துமீறி வீட்டுக்குள் நுழைந்து, நீ தான் வழக்கு போட்டிருக்கிறியா, எங்கள் தலைவர் மேலே நீ வழக்கு போடுவியா, வீட்டில் இருக்காத ஓடிரு அப்படின்ற மாதிரியான ஆஹ், வார்த்தைகள் மேற்கொண்டு கொஞ்சம் அப்யூசிவான வார்த்தைகள் சொல்லி மிரட்டியிருக்கிறாரு. இதற்கு முன்னதாக திரு கதிரேசன் என்பவர் பல்வேறு பொதுநல வழக்குகளை வந்து தாக்கல் செய்துள்ளார். இந்த அச்சுறுத்தலுக்கெல்லாம் அவர் பயப்படவில்லை. ஆனால் அஹ், அவரும் அவர் குடும்பத்தினருடன் த- தனியாக வசிக்கும் காரணத்தினால் உடனடியாக இந்த அச்சுறுத்தலுக்கு உரிய போலீஸ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக ஆன்லைன் எஃப்ஐஆர் போர்ட்டலில் ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணி வழக்கு விசாரணை நிலுவையில் உள்ளது. அது சம்மந்தமாக இன்னைக்கு கோர்ட்டில் வழக்கு விசாரணை வந்தப்போ நீதிபதிகள் முன்னதாக அவர் தரப்பு வழக்கறிஞராக ஆஜரான நான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அது சம்மந்தமாக நான் ஒரு அடிஷ்னல் அஃபிடவிட் நாங்கள் உள்ளுக்குள்ளே ஃபைல் பண்ணியிருக்கிறோம். அரசாங்கம், காவல்துறை இது மாதிரியான பொதுநல வழக்கு அஹ், தாக்கல் செய்யக்கூடிய நபர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். இது மாதிரி அத்துமீறி வழக்கு விசாரணை ஆஹ், உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளபோது துணிச்சலாக வந்து வீடு வரைக்கும் வந்து மிரட்டி செல்லும் இது போன்ற நபர்களை ஆஹ், தகுந்த சட்ட ரீதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய.